இஸ்ரவேல் நாட்டில் நடப்பவை அன்றாட செய்தித்தாளிலும் நியூஸிலும் வெளிவருகின்றன. இந்த இஸ்ரேலுக்கு நாலாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கின்றது. இஸ்ரேலை போல உலகத்தை கலக்கும் வேறு எந்த நாடுமே இல்லை. இந்த புனித நாட்டில் ஏற்படும் ஒரு சிறிய பிரச்சனை கூட எல்லா இடங்களிலும் எதிரொலிக்கின்றது. இந்த பழமையான நாடு ஏன் உலகத்தையே கலக்க வேண்டும்? ஒன்பது மில்லியன் மக்களை மட்டுமே கொண்ட குட்டி நாடான இஸ்ரேல் உலகத்தை பாதித்து எதிர்கால வரலாற்றையே உருவாக்கும் மிக பெரிய சக்தியாக ஏன் கருதப்படுகின்றது? கடைசி நாட்களில் நம் தேவன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த இஸ்ரேல் நாட்டையும் எருசலேம் நகரத்தையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கின்றார். சிறப்பாக இருந்ததினால் தேவன் இஸ்ரேலை தெரிந்து கொள்ளவில்லை. தேவன் தெரிந்து கொண்டதினால்தான் இஸ்ரேல் சிறந்ததாக மாறிவிட்டது. ஆனால் எதற்காக? இந்த இஸ்ரேல் நாட்டின் வரலாறு என்ன? இந்த இஸ்ரேல் எப்பொழுது தோன்றியது? இந்த இஸ்ரேல் யாருக்கு சொந்தம்? பைபிள் கூறுவது என்ன? என்னென்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் வேதாகமத்தில் இஸ்ரேலை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது? இஸ்ரேல் பற்றிய ஏ டு இசட் வரலாறு பற்றி வசன ஆதாரங்களுடன் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். யாராவது முதல் ஆங்கிலேயன் யார், அல்லது முதல் ஜெர்மானியன் யார், அல்லது முதல் டச்சுக்காரன், பிரான்சுக்காரன், சைனாக்காரன், அல்லது முதல் தமிழன், அல்லது முதல் திராவிடன் எப்பொழுது எங்கிருந்து வந்தான் என்று இந்த மக்களின் துவக்கத்தை பற்றி கூற முடியுமா? முடியாது. என்சைக்ளோபீடியாவால் கூட இந்த துவக்கத்தை பற்றி திட்டவட்டமாக கூற முடியாது. ஆனால் உலகத்தை ரட்சிக்க மனித அவதாரத்தை எடுத்த இயேசு கிறிஸ்து பிறந்த யூத குலத்தின், அதாவது இஸ்ரவேல் மக்களின் எபிரேய ஜனத்தின் துவக்கம் மட்டும்தான் தெல்ல தெளிவாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. முதலில் இந்த இஸ்ரவேல் தேசம் எப்படி தோன்றியது என்று பார்க்கலாம். கிட்டத்தட்ட கிமு இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டில், அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த நோவாவின் இரண்டாவது குமாரனாகிய காமுடைய குமாரரில் ஒருவன் கானான் என்று ஆதியாகமம் பத்து ஆறில் பார்க்கின்றோம். இந்த கானானுடைய சந்ததியார் சீதோன் முதல் காசா பட்டணம் வரை பரவி வாழ்ந்தனர் என்று ஆதியாகமம் பத்து பத்தொன்பது சொல்கின்றது. இவர்கள் வாழ்ந்த நாட்டிற்கு கானான் நாடு என்று பெயர் வந்தது. இந்த கானான் நாடுதான் இப்பொழுது இருக்கும் இஸ்ரேல், பாலஸ்தீனம், யோர்தான், சிரியா மற்றும் லீபனோன் தேசங்கள். கிமு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கும் கிமு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் கப்தோரிலிருந்து இப்போது தற்கால சீப்புரு தீவு என்று இருக்கும் இடத்தில் பெலிஸ்தியர் என்கின்ற ஜாதியினர் கானான் நாட்டின் கடலோர பகுதிகளில் குடியேறினபடியினால் இந்த பகுதிக்கு பெலிஸ்தியா என்று பெயர் வந்தது. ஆதியாகமம் பதினொன்னு பதினாறின் படி நோவாவின் முதல் மகனாகிய சேமுடைய வம்சத்தில் ஏபேர் என்பவனுடைய சந்ததியார்தான் முதலாவதாக எபிரேயர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த ஏபேரின் சந்ததியில் வந்த ஆபிராமை மெசொப்பொத்தாமியா என்கின்ற கல்தேயர் நாட்டிலிருந்த, அதாவது தற்போதைய ஈராக் நாட்டில் உள்ள ஊர் என்கின்ற நகரிலிருந்து அழைத்து அவர் காண்பிக்கின்ற தேசத்திற்கு போக கட்டளையிட்டார் என்று ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்னில் பார்க்கின்றோம். ஆபிராமும் கீழ்ப்படிந்தார். கர்த்தர் ஆபிராமின் பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார் என்று ஆதியாகமம் பதினேழு ஐந்தில் பார்க்கின்றோம்.
தேவன் ஆபிரகாமின் பேரன் யாக்கோபை மிகவும் ஆசீர்வதித்து அவனுக்கு இஸ்ரவேல் என்று மறுபெயரிட்டார் என்று ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டில் பார்க்கின்றோம். இஸ்ரவேல் என்பதற்கு தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டவன் என்று அர்த்தம். இந்த ஆபிரகாமின் பேரனாகிய யாக்கோபு என்கின்ற இஸ்ரவேல் சந்ததியில் வந்தவர்கள்தான் இஸ்ரேல் மக்கள், இஸ்ரவேலர்கள். இந்த யாக்கோபு என்கின்ற இஸ்ரவேலுடைய நான்காவது மகன் யூதா. இந்த யூதாவை அவனது சகோதரர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் யாக்கோபாகிய இஸ்ரவேல் அதிகமாக ஆசீர்வதித்தார். இதை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது எட்டு முதல் பனிரெண்டில் பார்க்க முடியும். இந்த யூதாவின் சந்ததியர்தான் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவ்விதமாக எபிரேயர், இஸ்ரவேலர், யூதர் என்கின்ற மக்களின் ஆரம்பத்தை மட்டும் தெள்ளத் தெளிவாக பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். தேவன் ஆபிரகாமுக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுத்ததை ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு முதல் மூணில் பார்க்க முடியும். ஆபிரகாமாகிய உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கின்றவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கின்றவர்களை சபிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும், உன் சந்ததிக்கு இந்த கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு பண்ணியதை பார்க்கின்றோம். அதுபோக சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் அவர் காண்பித்த தேசத்திற்கு ஆபிரகாம் வந்த பின்னர் இன்னும் அழுத்தம் திருத்தமாக கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆதியாகமம் பதிமூணு பதினைந்து முதல் பதினாறு வசனங்களில், நீ பார்க்கின்ற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்று கூறுகின்றார். கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஆதியாகமம் பதினைந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்னில் எகிப்தின் நதி துவங்கி ஐபிராத்து நதி என்கின்ற பெரிய நதி மட்டும் உள்ளதும், கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெர்சியரும் ரெஃபாமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கின்றதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று கூறியதை நாம் பார்க்கின்றோம். இவ்விதமாக தேவன் ஆபிரகாமுக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தின் எல்லையையும் அதன் பரப்பளவையும் கூட தேவன் தெரிவித்திருக்கின்றார். ஆபிரகாமுக்கு ஆகார் என்கின்ற அடிமை பெண்ணின் மூலம் இஸ்மவேல் என்கின்ற மகன் பிறந்தான். அதன் பின்பு ஆபிரகாம் நூறு வயதும் சாராள் தொன்னூறு வயதுமாக இருக்கையில் ஆபிரகாம் சாராளுக்கு ஈசாக்கு என்கின்ற வாக்குத்தத்த குமாரன் பிறந்தான். அன்று முதல் இன்று வரை ஆபிரகாமின் வாக்குத்தத்த மகனாகிய ஈசாக்கின் சந்ததியார் இஸ்ரவேலர்களாகவும், ஆபிரகாம் மற்றும் அடிமை பெண்ணின் மகனாகிய இஸ்மவேலின் சந்ததியார் அரேபியர்களாகவும் பலுகி பெருகினர். இந்த அரேபியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் அன்றும் இன்றும் விரோதம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. கர்த்தர் பின்பாக ஆபிரகாம் சந்ததியார் அந்நிய தேசத்திலே நானூறு வருடம் உபத்திரவப்பட்டு மீண்டும் தங்களின் தேசத்திற்கு திரும்பவும் தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்கின்ற தேசத்திற்கு மீண்டுமாக வருவார்கள் என்று கூறியதை ஆதியாகமம் பதினைந்து பதிமூணு பதினாலில் பார்க்க முடியும்.
அதே போலவே நானூறு வருடங்கள் இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக வேலை செய்து மீண்டும் மோசே என்கின்ற தேவ மனிதனால் வழிநடத்தப்பட்டு தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கு வந்து சேர்ந்து அங்கே எமோரியரும் பெர்சியரும் கானானியரும் ஏத்தியரும் கிர்காசியரும் ஏவியரும் எபூசியருமான ஏழு ஜாதிகளை ஜெயித்து யோசுவாவின் தலைமைக்கு கீழாக அந்த தேசத்தில் இஸ்ரவேலர்கள் குடியேறினர் என்று யோசுவா இருபத்தி நாலு பதினொன்னில் பார்க்கின்றோம். இந்த காலத்து சட்டமெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. ஒரு ஜாதியினர் ஒரு இடத்தில் குடியேற விரும்பினால் அவர்கள் அங்கு வாழ்கின்ற மக்களை யுத்தத்தில் தோற்கடித்து அந்த தேசங்களில் குடியேறிக் கொள்ளலாம். அந்த விதமான சட்டங்கள் தான் அந்த காலத்தில் இருந்தது. தேவன் இப்படியாக இஸ்ரவேல் மக்களுக்கு சில கட்டளைகளை கொடுத்து அதன்படி நடந்தால் ஆசீர்வாதமும், அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மற்ற விக்கிரகங்களை வணங்கினால் சாபமடைந்து அந்த நாட்டிலிருந்து அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போவார்கள் என்று திட்டவட்டமாக கூறியதை லேவியராகமம் இருபத்தி ஆறு ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து, உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று முதல் அறுபத்தி எட்டில் பார்க்க முடியும். இஸ்ரவேலர்கள் யோசுவாவுக்கு பின்பு கிமு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து முதல் சவுல் என்பவர் இஸ்ரவேல் நாட்டிற்கு அரசனாக நியமிக்கப்படும் வரை, அதாவது கிமு ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயாதிபதிகளால் நடத்தப்பட்டனர். கிமு ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் கிமு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை சவுல், தாவீது, சாலமோன் போன்ற ராஜாக்களால் இஸ்ரவேல் தேசம் ஆளப்பட்டது. சாலமோன் ராஜாவுக்கு பின்பு கிமு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இந்த இஸ்ரவேல் நாடு இரண்டாக பிரிந்தது. வடபகுதி மற்றும் தென்பகுதி. வடபகுதி இஸ்ரவேல் நாடு என்றும் அதில் பத்து கோத்திரங்களும், தென்பகுதி யூதா என்றும் அதில் யூதா கோத்திரமும் பென்யமின் கோத்திரமும் இருந்தனர். இப்படியாக இஸ்ரவேல் நாடு இரண்டாக பிரிந்து வடபகுதி இஸ்ரவேல் என்றும் தென்பகுதி யூதேயா என்றும் அழைக்கப்பட்டது. முதலில் இந்த வடபகுதியின் ராஜ்யத்தை பற்றி பார்க்கலாம். கிமு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணிலிருந்து கிமு எழுநூத்தி இருபத்தி ஒன்னு வரை இந்த இஸ்ரவேல் நாட்டின் வடராஜ்யத்தை பத்தொன்பது அரசர்கள் ஆண்டனர். இவர்கள் யாவரும் யெகோவா தேவனை விட்டுவிட்டு கல்லையும் மண்ணையும் கும்பிட ஆரம்பித்தனர். இந்த ராஜாக்களே சிலைகளை செய்து இந்த மக்களை விக்கிரகத்தை வழிபடும்படி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாவங்களை செய்து கொண்டே இருந்தபடியினால் ஆண்டவர் இந்த வடராஜ்யத்தை அசீரியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். அசீரிய ராஜாக்களான சல்மனாசர், எசரத்தோன் என்பவர்கள் இந்த பத்து கோத்திர மக்களை பிடித்து அசீரியாவுக்கு சிறைப்பிடித்து கொண்டு சென்று அந்த அசீரிய தேசத்தில் இவர்களை குடியேற்றி இவர்களுக்கு பதிலாக அசீரிய மக்களை இஸ்ரவேல் தேசத்தில் குடியேற்றினர். இந்த வடராஜ்யத்தின் பத்து கோத்திர மக்கள் அனைவரும் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டனர். இவர்கள் எங்கெல்லாம் சிதறி சென்றனர், எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சிதறி சென்றனர் என்று தனித்தனி கோத்திரமாக வரலாற்று ஆய்வு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தென் ராஜ்யமாகிய யூதேயா பற்றி பார்க்கலாம்.
இஸ்ரவேல் நாட்டின் தென்பகுதியான யூதா ராஜ்யத்தை கிமு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறு வரை இருபது அரசர்கள் ஆண்டனர். அதில் ஒன்பது அரசர்கள் மட்டும் யூதா தேச மக்களை விக்கிரக ஆராதனையில் ஈடுபடுத்தி ஆண்டவருடைய பார்வையில் பொல்லாப்பானதை செய்து ஆண்டவரை மிகவும் கோபப்படுத்தினர். ஆண்டவர் அநேக தீர்க்கதரிசிகளை அவர்களிடம் அனுப்பி அவர்களை எச்சரித்தார். ஆனாலும் கூட யூத ஜனங்கள் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைக்கு செவி கொடாமல் யெகோவா தேவனை விட்டுவிட்டு கல்லும் மண்ணுமான அந்நிய தேவர்களை சேவித்து சோரம் போனபடியினால் கர்த்தர் அவர்களை தற்காலிகமாக தண்டிக்கும் வண்ணம் இவர்கள் பாபிலோனுக்கு எழுபது வருடம் அடிமைகளாக சிறையாக கொண்டு போகப்படுவார்கள் என்று முன்னுரைத்தார். கிமு எழுநூத்தி பதினேழில் ஏசாயா முப்பத்தி ஒன்பது ஆறு முதல் ஏழு வசனங்களிலும், கிமு எழுநூத்தி பத்தில் மீகா நாலு பத்து வசனங்களிலும், கிமு அறுநூத்தி ஆறில் எரேமியா இருபத்தி ஐந்து பதினொன்னு வசனங்களிலும் இது முன்னறிவிக்கப்பட்டது. இப்படியாக எழுபது வருடங்கள் இவர்கள் சிறைப்பட்டு போகப் போகின்றனர் என்பதை ஏசாயா நூத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பாகவும் மீகா நூத்தி நாலு வருடங்களுக்கு முன்பாகவும் தீர்க்க தரிசனமாக முன்னுரைத்தனர். இந்த வேதாகம தீர்க்க தரிசன முன்னறிவிப்புகள் வரலாற்று சரித்திரத்தில் எப்படி நிறைவேறியது என்பதை பார்ப்போம். பாபிலோனிய அரசனாகிய நேபுகாத்நேச்சார் கிமு அறுநூத்தி ஆறில் யூதாவின் மேல் படையெடுத்து வந்து தேவாலயத்தின் பாத்திரங்களையும் யூத நாட்டு ராஜாவாகிய யோயாக்கீனையும் அவன் தாயையும் மனைவிகளையும் மூவாயிரம் பிரபுக்களையும் ஏழாயிரம் ஆண்களையும் ஆயிரம் தொழிலாளிகளையும் சிறையாக கொண்டு போனார் என்று ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலு பதினொன்னு முதல் பதினாலில் பார்க்கின்றோம். மீண்டும் நேபுகாத்நேச்சார் படையெடுத்து வந்து கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழிலும் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஆறிலும் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஒன்னிலும் மீண்டும் மீண்டுமாக யூதாவின் மேல் படையெடுத்து வந்து கொள்ளையடித்து கொண்டு சென்று அநேக மக்களை அடிமையாக பாபிலோனுக்கு கொண்டு சென்றார். ஏசாயா முப்பத்தி ஒன்பது ஏழில் முன்னுரைக்கப்பட்டபடியே இப்படியாக பாபிலோனுக்கு சிறையாக சென்றபோது இந்த யூதா மக்களில் சிறப்பானவர்கள் யாவரும் ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் பாபிலோன் அரண்மனையிலேயே வேலை செய்தனர். எடுத்துக்காட்டாக தானியேல் என்பவர் பாபிலோன் ராஜாவின் நன்மதிப்பை பெற்றார் என்று பார்க்கின்றோம். இப்படி பாபிலோன் சிறையிருப்பில் அடிமைகளாக வேலை செய்து வந்த யூத மக்களை மீண்டும் அவர்களது தேசத்திற்கு திருப்பிக் கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலம் முன்னுரைத்தார். கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் எரேமியா இருபத்தி நாலு ஐந்து ஆறு வசனங்களில் இதை பார்க்க முடியும். இந்த பாபிலோனியர்கள் பெர்சியர்களால் வீழ்த்தப்பட்டனர். பெர்சிய ராஜ்யம் உலகத்தை ஆண்டது. அப்போது பெர்சிய அரசனாகிய கோரேஸ் தனது ஆட்சியின் முதலாம் வருடத்திலேயே, அதாவது கிமு ஐநூத்தி முப்பத்தி ஐந்தில் அடிமைகளாக இருக்கும் யூத ஜனங்கள் அனைவரையும் விடுவித்து அவர்கள் தங்களது சொந்த நாட்டிற்கே சென்று அவர்களுடைய தேவாலயத்தை கட்டவும் எருசலேம் பட்டணத்தை மீண்டுமாக எடுத்து கட்டவும் கட்டளை கொடுத்தார். அந்தபடியே யூத ஜனங்கள் யாவரும் செருபாபேலின் தலைமையில் கிமு ஐநூத்தி முப்பத்தி ஆறில் தங்களது சொந்த தேசமாகிய இஸ்ரவேலுக்கே புறப்பட்டு வந்தனர். இப்படியாக எரேமியாவின் மூலம் ஆண்டவர் உரைத்த கிமு அறுநூத்தி ஆறு முதல் ஐநூத்தி முப்பத்தி ஆறு வரை உள்ள சிறையிருப்பு காலம் நிறைவேறி தீர்ந்தது.
அதன் பின்பு கிமு ஐநூத்தி முப்பத்தி ஆறு முதல் கிமு முன்னூத்தி முப்பது வரை இந்த யூதேயா தேசம் பெர்சிய மன்னர்களினாலும், கிமு முன்னூத்தி முப்பது முதல் கிமு நூத்தி அறுபத்தி ஐந்து வரை கிரேட் அலெக்சாண்டரும் அவருடைய சேனாதிபதியின் சந்ததியராலும் ஆளப்பட்டு வந்தது. அப்போதுதான் இந்த இஸ்ரவேலாகிய யூதேயா நாட்டிற்கு பாலஸ்தீனா என்கின்ற மறுபெயர் வந்தது. கிமு நூத்தி அறுபத்தி ஐந்து முதல் கிமு அறுபத்தி மூணு வரை மக்கபேயர் என்கின்ற ஆசாரிய குடும்பத்தாரால் இந்த தேசம் ஆளப்பட்டு வந்தது. கிமு அறுபத்தி மூணில் இந்த இஸ்ரவேலர்களின் யூதேயா தேசம் ரோம சாம்ராஜ்யத்தினால் ஜெயிக்கப்பட்டு ரோமர்கள் ஆட்சி செய்து வந்தனர். ஆனால் யூதர்கள் இந்த ரோம ஆளுகையை வெறுத்து அவர்களுக்கு விரோதமாக கலகம் செய்து வந்தனர். இந்த சமயத்தில்தான் வார்த்தையாகிய கடவுள் மாம்சமாக மாறி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு உலக இரட்சகராக வந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தும் எழுந்தார், பரமேறியும் சென்றார். நமது இயேசு கிறிஸ்து சொன்னபடியே ரோம தளபதி தீத்து கிபி எழுபதாம் ஆண்டில் எருசலேமை முற்றிலுமாக அழித்து தேவாலயத்தை இடித்து தரைமட்டமாக்கி யூத ராஜ்யத்திற்கு ஒரு முடிவை கட்டினான். தேவாலயத்தை பற்றிய இயேசு கிறிஸ்துவின் முன்னறிவிப்பு கிமு எழுபதில் நிறைவேறியது. அந்த சமயத்தில் எருசலேமை விட்டு யூதர்கள் விரட்டப்பட்டனர். கிபி எழுபத்தி மூணில் யூதர்களின் கடைசி கோட்டையாகிய மசாட்டா ரோமரின் கையில் விழுந்தது. அந்த மசாட்டா கோட்டைக்குள்ளாக இருந்த யூதர்கள் தீக்குளித்து இறந்தனர். மற்ற பகுதிகளில் இருந்த யூதர்கள் அனைவரும் அவர்களின் நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டனர், சிதறடிக்கப்பட்டனர். ஆனாலும் கூட சில யூத மக்கள் அந்த நாட்டில் மீந்திருந்து தப்பி பிழைத்து வாழ்ந்து கொண்டிருந்தனர். கர்த்தர் முன்னுரைத்தபடியே யூதர்களில் தப்பி மீந்த சிறு சிறு கூட்டத்தார் தவிர வேறு ஒருவருமே இஸ்ரேல் என்கின்ற பாலஸ்தீன தேசத்தில் நிரந்தரமாக குடியிருக்கவில்லை. சில அரேபிய நாடோடிகளும் அரேபிய கொள்ளை கூட்டத்தாரும் தான் அந்த நாட்டில் நடமாடிக்கொண்டிருந்தனர். இந்த யூதர்கள் சிதறடிக்கப்பட்டு அவர்கள் சிதறடிக்கப்பட்ட நாடுகளிலும் கூட அவர்கள் விரட்டப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு அநேக நாடுகளில் கொலையும் செய்யப்பட்டனர். எடுத்துக்காட்டாக ஹிட்லர் பல யூதர்களை கொடூரமாக கொலை செய்ததை நாம் பார்க்க முடியும். இந்த யூதர்களின் நிலையை பார்த்த மற்ற மக்கள், இப்படி தேவனால் தெரிந்தெடுத்த ஜனங்களின் நிலைமையே இப்படி ஆகிவிட்டதே என்று பிரமித்தனர். இப்படியாக இந்த இஸ்ரேல் என்கின்ற பாலஸ்தீனா நாடு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களாக பலரால் படையெடுக்கப்பட்டு கொள்ளையும் அடிக்கப்பட்டு வந்தது. அந்த காலத்தில் இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்களும் கூட இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுக்கு இல்லை. அந்த நாட்டில் குடியேறிய மற்ற மக்களும் கூட விவசாயத்தில் அதிக நாட்டமில்லாத நாடோடி கூட்டங்களாகவே இருந்தனர். போதாக்குறைக்கு பாலஸ்தீன நாட்டை ஆண்டு வந்த துருக்கிய மன்னர்கள் அனைவரும் அந்த நாட்டின் காடுகளை கண்டவாறு வெட்டி நாசப்படுத்தியதினால் பெய்யும் மழையும் குறைந்து தேசம் வனாந்திரமானது.
கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் வருடம் பாலஸ்தீனாவை சுற்றி பார்க்க வந்த மார்க் ட்வெயின் என்கின்ற அமெரிக்க எழுத்தாளர் அந்த நாட்டை பற்றி எழுதியது என்ன தெரியுமா? அமைதியான துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் ஒரு வெட்டவெளி பிரதேசம். வழியில் நாங்கள் ஒரு மனிதரையும் காணவில்லை. ஒரு மரமோ ஒரு புதரை கூட நாங்கள் காணவில்லை. ஒலிவ மரமும் கற்றாழையும் கூட அந்த நாட்டிலிருந்து ஒளிந்து போய்விட்டது என்று தமது புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். படிப்படியாக கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் யூதர்கள் மீண்டுமாக இந்த நாட்டிற்கு வந்து அவர்களது சொந்த நாட்டிலேயே குடியேற துவங்கினர். பின்பு லீபனோன், சிரியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலிருந்து அரேபியரும் இந்த பாலஸ்தீனா நாட்டில் வந்து குடியேற துவங்கினர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதில் பாலஸ்தீனா நாட்டை சுற்றி பார்த்த சாமுவேல் கிளமன்ஸ் என்கின்ற ஆசிரியர் அந்த நாட்டையே சுற்றி பார்த்து நிலையான ஒரு சிற்றூர் கூட அங்கு காணப்படவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ஏதோ இரண்டு மூன்று நாடோடி கூட்டங்களின் கூடாரங்கள் தான் காணப்பட்டன என்று சொல்லியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடத்தில் பிளாய்ட் மில்டன் என்கின்ற எழுத்தாளர் பாலஸ்தீனாவை பற்றி ஒரு தேசத்தில் கவனிக்க ஆள் இல்லாமல் பாழாக்கப்பட்ட பட்டணங்களையும் சிற்றூர்களையும் வனாந்திரம் போல ஆக்கப்பட்ட நிலங்களையும் வேறு எந்த நாட்டிலும் காண முடியாது என்று எழுதியிருக்கின்றார். அதே வேளையில் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஏழில் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஐந்தில் அவர் முன்னுரைத்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற ஆரம்பித்தது. பாழாக்கப்பட்ட தேசம் பயிரிடப்படும் என்கின்ற வாக்குத்தத்தம், அவாந்திரமான ஸ்தலங்கள் கட்டப்படும், பாழாய் கிடந்த இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல மாறும், அவாந்தரமும் பாழும் நிர்மூலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாக இருக்கின்றது என்று சொல்வார்கள் என்று முன்னுரைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேற ஆரம்பித்தது. இப்படியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலம் ஆண்டவர் உரைத்தபடியே சிதறி போயிருந்த எல்லா நாடுகளிலும் இருந்து யூத மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தங்களது இஸ்ரவேல் தேசத்திற்கே மீண்டுமாக தேவன் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினேழாம் தேதி இஸ்ரேல் என்கின்ற நாடு மீண்டுமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த நாள் முதல் இந்நாள் வரை இஸ்ரேலின் முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக இருக்கின்றது. இஸ்ரேல் நாடு ஏதேன் தோட்டம் போல மாறிக்கொண்டிருக்கின்றது. புது புது பட்டணங்கள் கட்டப்பட்டு வருகின்றது. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஐந்து வரை உரைக்கப்பட்ட தேவ வாக்கு அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை நிறைவேறி பரிசுத்த வேதாகமத்தின் மகிமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இன்று இஸ்ரவேல் தேசத்தில் யூதர்கள் அனைவரும் அறிவியல், மருத்துவம், கலை, இலக்கியம், இசை, வியாபாரம், விவசாயம், தொழில்கள் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த அறிவியலிலும் சிறந்து விளங்குகின்றனர். இந்த இஸ்ரவேல் தேசத்து மக்களை தேவன் மிகவும் ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட தேவன் தெரிந்தெடுத்த இந்த இஸ்ரவேல் தேசம் அன்றிலிருந்து இன்று வரை பல சோதனைகளை தாண்டி சாதனைகளை படைத்திருக்கின்றது. பல போர்களையும் யுத்தங்களையும் பார்த்திருக்கின்றது. பல கொடூரங்களை சந்தித்திருக்கின்றது. ஆனாலும் கூட இஸ்ரவேலை யாராலும் அழிக்க முடியவில்லை. உலக நாடுகள் அனைத்தும் எதிர்த்தாலும், ஹமாஸ் போன்ற தீவிரவாதிகள் இஸ்ரவேலை எதிர்த்தாலும் கூட, அழிக்க நினைத்தாலும் கூட அது முடியவே முடியாது.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இஸ்ரவேல் பாலஸ்தீன பிரச்சனையில் பல இஸ்ரேல் மக்கள் பலியாகி இருக்கின்றனர். அதே வேளையில் பாலஸ்தீன அப்பாவி மக்களும் பலியாகி இருக்கின்றனர். இப்போது இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தில் நடக்கும் சம்பவங்களுக்காக ஜெபிப்போம். யார் பெரியவர், யார் சிறந்தவர், யாருக்கு அந்த நிலம் சொந்தம், நீயா அல்லது நானா என்று அவர்கள் சண்டை போடாமல் அங்கு நடக்கும் யுத்தங்கள் ஓய வேண்டும் என்று ஜெபிப்போம். இந்த யுத்தங்கள் ஓயட்டும், சமாதானம் அந்த தேசத்தில் தங்கட்டும். இதுவே இஸ்ரேலின் வரலாறு. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற கேள்விக்கான பதிலின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள்.